Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோடு வந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட ஒரு ஏழு விதமான ப்ராடக்ட் இருக்குதுங்க. ஹெல்த் மிக்ஸ், களிமாவு, ரெண்டு விதமான ஃபேஸ் பேக், அப்புறம் நலங்கு மாவு, அதுக்கப்புறம் பொடுதலை தைலம், ஹேர் பேக் இதெல்லாம் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சகோதரி இன்றைக்கி கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தாங்க, எங்கள் வீட்டில் பாரிஜாதம் இருக்குது, அந்த பூக்கள் வந்து மொட்டுக்கள் வந்தோடனே வந்தோடனே உதிர்ந்து போயிடுது, அதுக்கு என்ன ரெமெடி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. முதல்ல வந்து பாரிஜாதத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னாக்க சாதாரணமாகவே பூக்கள் வந்து அதில் நல்லாவே கொட்டுங்க, அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, ஆஹா எல்லாம் கீழே விழுந்து கிடக்குறாங்க, காற்று ரொம்ப அடிச்சிருக்கும் போல், அதெல்லாம் நுனியெல்லாம் உடஞ்சி கிடக்குது கொத்தவரையில். பாரிஜாத பூக்கள் வந்து கொஞ்சம் கொட்டை தான் செய்யும். ஆனாலும் ரொம்ப கொட்டி போகுது, இலைகள்லாம் வெளியேறி போகுது அப்படின்னாக்க நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாதாரணமாக இல்லை பூக்கள் உதிருது அப்படின்னா என்ன பண்ணுவோம், பூக்கள் நல்லா நிறைய வர்றதுக்காக, மொட்டுக்கள் நிறைய வர்றதுக்காக நிறைய பொட்டாசியம் பேஸில் நம்ம வந்து நிறைய உரங்கள் கொடுக்க ஆரம்பிப்போம். அது வந்து பூக்கள் வந்து உதிரதுக்கு தான் செய்யும். இந்த செடியில் நம்ம பூக்கள் வரணும், நல்லா வரணும் அப்படின்னா நம்ம ஒன்றை மைண்டில் வச்சுக்கணும், இதனுடைய இலைகளை நம்ம நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கணுங்க. அப்போ தான் இதில் வந்து பூக்கள் வந்து நல்லா வரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இதில் இலைகள் ஒரு மாதிரி பழுத்து போய் வெளிரி போய் ஹெல்த்தியாக இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பூக்கள் வந்து உதிர்ந்து தாங்க போகும். அப்போ நம்ம வந்து ஹெல்த்தியாக இலைகளை வச்சுக்கணும்னா இலைகளுக்கு என்ன ஊட்டச்சத்து தேவையோ அதை நம்ம அதிகமாக கொடுக்கணும். அப்போ இலைகள் நல்லா ஆயிடுச்சுன்னா பூக்கள் நல்லா வந்துடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பாரிஜாதத்தில் புரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டில் வந்து அந்த மாதிரி பூச்செடிகள்லாம் வாங்கலை, ஏன்னா நம்ம பழங்கள் காய்கள் மூலிகைன்னு தேடி தேடி ஓடிட்டு இருக்கிறனால அதெல்லாம் வைக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன், பட் வைக்கலை. பட் எல்லாத்தையும் லேர்ன் பண்ணி எல்லாத்துலேயும் வந்து ஒரு தெளிவு எனக்கு இருக்குது. ஏன் அப்படின்னாக்க நான் வந்து இப்போ வளர்க்குற செடி மட்டும் இல்லை, வளர்த்த எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் இல்லை, வளர்க்கணும்னு நினைக்கிறத பற்றி கூட ஒரு பெரிய நோட்டு போட்டு ஒவ்வொன்றும் எப்படி அதை பராமரிக்கணும், எப்படி அதுக்கு வந்து பராமரிப்பு கொடுக்கணும், என்ன பூச்சிகள் வரும், எப்படி என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதுக்கு என்ன ரெமெடி, எது வந்து எவ்வளோ நாளில் விதைக்கணும், விதைச்சா என்ன பண்ணணும், விதைச்சதுக்கு அப்புறம் அறுவடை எப்படி இருக்கணும், இப்படிலாம் நோட்டு போட்டு எழுதி வச்சு அதில் சொல்லப்போனால் அதில் ஒரு பிஹெச்டியே பண்ணுறேன் அப்படின்னு தான் சொல்லணும். நமக்கு அந்த அளவுக்கு வந்து இயற்கை விவசாயத்து மேலே ஒரு பெரிய ஈடுபாடு உண்டு. ஆனால் இன்னும் நான் வளர்க்க ஆரம்பிக்கலை. அதனால தான் என்னால் வளர்க்கலைன்னா கூட உங்களுக்கு இவ்வளோ தெளிவாக நிறைய விஷயங்களை பேச முடியுது. ஓகே, என்ன சொல்லிட்டு இருந்தேன்? இலைகள் நல்லா வச்சுக்கணும். அப்போ நைட்ரஜன் சத்து வந்து அதுக்கு அதிகமாக கிடைக்கணும். ஸோ அதுக்கு நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெமெடி நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து அதை வந்து லைவாக செஞ்சு காமிக்க முடியல, ஏன்னா நம்ம வீட்டில் அது இல்லாததுனால நான் வந்து செஞ்சு காமிக்கலை. பட் நம்ம வந்து அதை வந்து பூச்செடிகள் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம், கொடுத்துருக்கோம் ஏற்கனவே. எந்த செடியிலலாம் பூக்கள் உதிருதோ அந்த செடிக்கெல்லாமே நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். அது செம்பருத்தியாக இருக்கலாம், ரோஸாக இருக்கலாம், நந்தியாவட்டையாக இருக்கலாம், எதுக்கு வேணாலும் நீங்கள் அதை ட்ரை பண்ணலாம். எதுக்கெல்லாம் வந்து நிறைய பூ உதிருதோ அதுக்கெல்லாம் நீங்கள் பண்ணலாம். நிறைய செடிகளுக்கு வந்து இந்த இலைகள் நல்லா இருந்ததுன்னா பூக்கள் நல்லாயிருக்கும். ஸோ நைட்ரஜன் சத்து கொடுக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? கஞ்சி வடித்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் கொஞ்சம் டீ தூள் போட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஆர்கானிக் டீ தூளாக இருந்தால் ரொம்பவே நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியாக இருக்கட்டும், ரொம்ப சூடாகவும் இல்லாமல் ரொம்ப ஆறுனதாகவும் இல்லாமல் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிறப்பயே அந்த டீ தூளை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட வெல்லம், ஒரு ஸ்பூனோ ஒரு கையளவோ இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. அது வந்து அந்த நுண்ணுயிர்களை அதிகமாக பெருக்கமடைய செய்யும். அதுக்கப்புறம் நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு பாட்டிலில் ஊற்றி நீங்கள் மூடி வச்சுட்டு ஒரு ஒன் வீக்லலாம் வந்து திரும்ப யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். அந்த ஒன் வீக்கில் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னாக்கா, நல்லா ஒரு லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் வந்து ஒரு அஞ்சு எம்எல் அந்த அளவுக்கு நீங்கள் இந்த தண்ணியை எடுத்து அதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணியும் விடலாம், தண்ணிக்கு இதில் ஊற்றியும் விடலாம், செடிகளுக்கு ஊற்றியும் விடலாம். ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் அதை ஃபில்டர் பண்ணி ஊற்றுங்க, சரிங்களா? நல்லா வந்து நுண்ணுயிர் பெருக்கம் அடையும். இலைகளெல்லாம் மஞ்சள் இலைகள், மஞ்சள் இலைகள் இருக்கக்கூடிய, வெளிரி போன இலைகள் இருக்கக்கூடிய எல்லா செடிக்குமே இதை நீங்கள் பண்ணலாம். நான் வேணும்னா அந்த வீக்கெண்டில் உங்களுக்கு அதை ரெடி பண்ணி அதுக்கு நெக்ஸ்ட் வீக்கில் நான் வந்து அதை உங்களுக்கு தெளித்து கூட காமிச்சு அதோட ரிசல்ட் கூட காமிக்கிறேனே, சரியா? அந்த மாதிரி நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா பாரிஜாதத்தை பொறுத்த வரைக்கும் இலைகள்லாம் அழகாக ஒரு டென் டேஸ்லேயே ரிசல்ட் தெரியும். இலைகளெல்லாம் வெளிர்ந்ததெல்லாம் மாறிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் எல்லாம் நல்லா உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும், கொட்டாது, வந்த பூக்களும் கொட்டாமல் இருக்கும். சரி, லிக்விடு கொடுத்துட்டோம், ஒரு திட உரம் கொடுக்கணும்ல, அதுக்கு அதுக்கும் நான் ரெமெடி சொல்லிடுறேன். ராக் பாஸ்பேட் அப்படின்னு சொல்லுவாங்க. கடைங்களெல்லாம் கிடைக்கிது, ரொம்ப சீப்பாக தான், ஒரு கிலோவே ரொம்ப கம்மி ரேட்டுக்கே கிடைக்கிது, சரிங்களா? அதை வாங்கி வச்சுக்கோங்க.
அதை வந்து ஒரு செடிக்கு, பாரிஜாதம் ஒரு செடி இருக்குன்னா அதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் மண்ணை லேசாக தோண்டிட்டு அது உள்ளே அப்படியே சுற்றிலும் போட்டு விடுங்க. வேரோட பக்கத்தில் போடாமல் கொஞ்சம் தள்ளியே போட்டு விடுங்க, அவ்வளோதான். இது வந்து நீங்கள் சாதாரணமாகவே ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டுவெண்ட்டி டேஸ்க்கு ஒரு தடவை நீங்கள் கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அது எல்லா செடிகளுக்குமே கொடுக்கலாம். வெளரி போய் இருக்குது அப்படின்னா சத்து பத்தலைன்னு. மெயினாக வந்து பூ உதிர்வதற்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா அந்த வேர் வந்து நல்லா வந்து ஹெல்த்தியாக இல்லை, திடமாக இல்லைன்னு அர்த்தம். ஸோ அந்த வேர் வந்து நல்ல திடமாக ஆகிறதுக்கு இந்த என்ன சொல்கிறது ராக் பாஸ்பேட் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதனால் நீங்கள் ராக் பாஸ்பேட்டை ஒரு ஸ்பூன் போட்டு விட்டிங்கன்னா எல்லா செடிகளுமே நல்லா வளரும். பூக்கள் பூக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க, லைட்டாக மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாக்க அதுக்கப்புறம் வந்து வீக்லி ஒன்ஸ் நீங்கள் அந்த இதை ராக் பாஸ்பேட்டை போட்டு விடுங்க. ஒவ்வொரு ஸ்பூன் லேசாக குழி தோண்டி, ரொம்ப ஆழமாலாம் இல்லை, அப்படி லைட்டாக கிளறிட்டு போட்டுட்டு மண்ணை போட்டு மூடி விட்ருங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு சொல்லி செஞ்சு பாருங்களேன், உங்கள் வீட்டில் பூத்து குலுங்குவாங்க பாரிஜாதம். அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுவீங்க. இவங்க கேட்ட சகோதரிக்கு மட்டும் இல்லை, கேட்காத பல பேர் இந்த மாதிரி பிரச்சனைகளோடு இருக்கலாம். இது வந்து பாரிஜாதத்துக்கு மட்டும்தானா அப்படின்னா பாரிஜாதத்துக்கு அதிகமான பிரச்சனை இருக்குங்கிறதுனால உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நந்தியாவட்டையில் இந்த பிரச்சனை வரும். அது மாதிரி நிறைய செடிகள் இருக்குது. இல்லை பூச்செடிகள் எதுக்குனாலும் பூ உதிர்தா, இல்லை காய் செடிகளில் பூ உதிர்தா, இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அழகாக உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். வெள்ளரி போய் மஞ்சள் தன்மையோட இலைகள் இருக்கக்கூடிய செடி மரமாக இருந்தால் அதுக்கு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அழகான உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இது வீட்டில் இருக்கிற பொருள் தான். டீ போட்டு குடிப்பீங்க, சோறு வடிப்பீங்க, வடிக்கலைன்னா ஒரு நாளைக்கு வடிச்சுக்கோங்க, அவ்வளோதானே. வெல்லம் எல்லா வீட்லேயும் இருக்கும். ஸோ அதை வச்சு அழகாக ட்ரை பண்ணிடலாம். ராக் பாஸ்பேட்லாம் நீங்கள் ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா ஒரு நாலஞ்சு மாதம், கொஞ்சம் செடி ஒரு பத்து பதினஞ்சு செடி தான் வச்சுருக்கீங்க, இருபது செடி தானே உங்களுக்கு ஆறு மாதத்துக்குள்ள வரும். இப்போ என்ன மாதிரி ஆள் நிறைய செடி வச்சுருக்கோம் அப்படின்னாக்கா எங்களுக்கெல்லாம் ஒரு மூணு மாதம் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. ஓகே, ஹாப்பி கார்டனிங் மா. Take care, bye, see you.